வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம பார்க்க போகிற ஜாதகம் சார்ந்த விளக்கம் இன்றைக்கி என்னென்னா, ஒரு ஜாதகர் வந்து அவர் கல்வி அமைப்பில் 3 டிகிரி வாங்கியிருக்காரு, முனைவர் பட்டம் PhD வரைக்கும் படிச்சிருக்காருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இசை சார்ந்தும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து 8th great வரைக்கும் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அளவுக்கு வந்து கல்வி அமைப்பில் வந்து இவர் சிறப்பாக சாதிக்கிறதுக்கு என்ன முக்கியமான காரணமாக அமைந்தது மற்றும் இவருடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு புரிதல் மற்றும் விளக்கம் சார்ந்த ஒரு ஜோதிட ஆய்வு தான் இந்த ஒரு பதிவு. சரிங்க, அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுத்துருக்கு. அவரோட நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்திலே வந்து சுக்கிரனும், ரெண்டாம் இடம் சார்ந்து மாந்தியும், மூன்றாம் இடம் சந்திரன் ராகுவும், சந்திரன் உச்சமாகவும், லக்னத்திலே சுக்கிரன் உச்சமாகவும், புதன் 4 ஆட்சி, 5 வந்து குரு உச்சம், 7ஆம் இடம் செவ்வாய் மற்றும் 9ஆம் இடம் சுக்கிரனும் கேதுவும், 10ஆம் இடம் சனி. ரொம்ப சிறப்பான யோகமான ஒரு நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றாருங்க. இவர் வந்து கல்வியில் சாதிக்கிறதுனாலே அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட மூன்றாம் இடம் வந்து இடைநிலை கல்வியை குறிக்கிறது, நான்காம் இடம் வந்து ஒரு டிகிரி அமைப்பை குறிக்கும், ஐந்தாம் இடம் வந்து நெக்ஸ்ட் கிரேடை குறிக்கும், 8th place 9th place இதெல்லாம் போனீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி கல்விகளை நீங்கள் PhD வரைக்கும் படிக்கணும்னா அது வந்து 11 12 இது போன்ற இடங்களையும் தொடர்பு படுத்தும். 9 11 12 இதெல்லாம் வந்து சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு முனைவர் பட்டம் தான் வாங்க முடியும். அப்படி இவருக்கு வந்து யோக அமைப்பு பெற்றிருக்கின்றதா அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியும். நவாம்சம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நவாம்ச அமைப்பு பெற்றிருக்கின்றார். பொதுவாக இசைத்துறையில் சாதிக்கணும்னா 3 9 சார்ந்த அமைப்புகள், 11 சார்ந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கணும். அவருக்கு மூன்றாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்திலே உச்சமாக இருக்கார், மூன்றாம் இடத்துல சந்திரன் உச்சம், ஐந்தாம் இடத்துல குரு உச்சம், ஐந்தாம் அதிபதியான சந்திரன் மூன்றாம் இடத்துல உச்சம். நிச்சயமாக இவர் இசைத்துறையில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு இசைத்துறையில் அந்த 8th great western மியூசிக்கில் டிகிரி வாங்கியிருக்காரு. இவருக்கு இன்னும் நல்ல காலங்கள் இருக்குது, எதிர்காலம் இருக்குது. இவர் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய சிறப்பான ஒரு நவாம்சம் பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தில் ஒரு அடிப்படை இருக்குது இவருக்கு. இவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு மேஜராக இந்த இஷ்யூஸும் இல்லைங்க. நவாம்சம் அடிப்படையில் வந்து எல்லாமே சிறப்பான அம்சங்களை பொருந்தியதாகவே இருக்கின்றது. ஆனால் வந்து சில அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க, சில விபத்து சம்மந்தப்பட்ட கவனம் தேவை. இது மட்டும்தான் நவாம்சத்தில் சொல்லக்கூடிய ஒரு விதமான புரிதல். ராசி கட்டத்தில் தான் நம்ம வந்து முழுமையான அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தெரிந்து கொள்ள முடியும். அதை சார்ந்து பார்த்திங்கன்னா அவரோட ராசி கட்டத்தில் லக்னம் அவர் பிறந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா அவர் வந்து திங்கட்கிழமை விசாகம் 2ஆம் பாதம் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்காருங்க. மீன லக்னம், லக்னத்திலே 2ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாகவும், 4ஆம் இடத்துல சுக்கிரனும், இங்கே சுக்கிரன் வந்து புஷ்கர நவம்ச பாதம் நட்சத்திர சாரம் பொருந்திய அமைப்பை சிறப்பாக பெற்றிருக்கின்றது. 5ஆம் இடத்துல கேது மற்றும் சூரியன் அதோட சேர்ந்த குரு உச்சமாகவும், இங்கே குரு பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னம் வர்க்கோத்தம அமைப்பை பெற்றிருக்கின்றது. அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ளணும். அவருக்கு நவாம்சமும் ராசி கட்டமும் ஒரே லக்ன வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள், ஐந்தாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சிறப்பாக பெற்றிருக்கின்றார். ஆறாம் இடத்துல புதனும், எட்டாம் இடம் சார்ந்து சந்திரனும், இந்த சந்திரனும் கூட புஷ்கர நவாம்ச நட்சத்திர பாதத்தை பெற்றிருக்கின்றது. அதே போல் குருவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்ற அமைப்பை சிறப்பாக பெற்றிருக்கின்றது. அதே போல் இவருக்கு சனியும் வர்க்கோத்தம அமைப்பு, குருவும் வர்க்கோத்தமும் சனியும் வர்க்கோத்தம அமைப்பு, அது 10ஆம் இடத்துல சனியும் இருக்கக்கூடிய சிறப்பான யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். சனி இங்கே வக்கரமாக இருந்தால் கூட அதுவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. 11ஆம் இடம் ராகுவும் புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சார அமைப்பு, 12ல் மாந்தி இருக்கக்கூடிய சிறப்பான மிக மிக அமோகமான ஒரு ஜாதகர் தாங்க இவர். இவரோட ராசி கட்டம் வந்து மிக மிக யோகமாக இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கு லக்னத்திலே 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. இவருக்கு பள்ளிக்கல்வி சிறப்பாக இருந்திருக்கும். மூன்றாம் இடம் வந்து அதோட அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்திலிருந்து வருவது நிச்சயமாக இடைநிலை கல்வியும் சிறப்பாக இருக்குது. 4ஆம் அதிபதியான புதன் 6ஆம் இடத்துல வருது. சில இளநிலை, அதாவது டிகிரி அமைப்பில், அதாவது இளங்கலை பட்டத்தில் சில தடங்கள் இருந்தாலும் கூட சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். அதே நேரம் நட்சத்திர சாரம் பொருந்திருப்பதனால் ஒரு கல்வி அமைப்பில் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஐந்தாம் இடத்துல குரு இங்கே வந்து உச்சமாக இருக்கக்கூடியது, கேது மற்றும் சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட அமைப்பை பொருந்தியவர்கள் பார்த்தீங்கன்னா உயர் ஆற்றல் பொருந்திருப்பாருங்க. அதிக அர்ப்பணிக்கக்கூடிய குணம் இருக்கும், அதிக சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் திறனும் பெற்றிருப்பார்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா டிவைன் எனர்ஜியோட கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. எதையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் திறன் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதே போல் பாருங்கள், இவருக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான சந்திரன் கூட 8ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதுவும் வந்து 8ஆம் இடம்னாலே வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி, அந்த இன்னும் கல்வியிலே வந்து உயர்கல்வி அமைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இவருக்கு 11ஆம் அதிபதியான சனி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், 10ஆம் அதிபதி 5ல் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். பொதுவாக 5 இருந்தாலே அவங்களுக்கு ஞானம், அறிவு, திறமை, புதுசு புதுசாக கற்றுக்கிறது, சிந்திக்கும் திறனை வந்து அதிகப்படுத்துறது, தொழில் அமைப்பு இதெல்லாம் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த 5ஆம் இடம். அதுவும் குருவும் சனியும் வர்க்கோத்தம அமைப்பு பெற்றிருப்பதனால் கல்வியிலையும் சரி, அரசு சார்ந்த வேலை அமைப்பிலையும் சரி, புகழ் மரியாதை எல்லாத்துலேயுமே வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகர் தாங்க. அதே போல் ஒருத்தர் PhD வரைக்கும் படிக்கணும்னா அவருக்கு வந்து 11, 12 போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்கணும். இவருக்கு 11ஆம் இடம் இருக்கக்கூடிய ராகு மிக மிக சுபத்துவமாக இருந்து இவருக்கு PhD. அதேபோல் 12ஆம் அதிபதியான சனி 10ஆம் இடத்திலிருந்து வருவதும் நல்ல அமோக பலன்களை இவருக்கு கொடுத்துருக்குங்க. இவருக்கு எல்லாமே வந்து மிக மிக யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம். லக்னாதிபதியே 5ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். இவர் வந்து கல்வி அமைப்பிலையும் சரி, வேலை அமைப்பிலையும் சரி, பொருளாதார அளவிலும் சரி மிக மிக ஒரு முன்னேறிய நிலையை பெறுவார். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதேபோல் கேது சூரியன் வந்து வர்க்கோத்தம அமைப்பு இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து திருமண பந்தத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதேபோல் இவருடைய 7ஆம் அதிபதியான புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் இவருக்கு சில திருமணம் சம்பந்தப்பட்ட, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளில் சில குறைபாடுகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அதை வந்து சில பரிகார அமைப்பின் அடிப்படையில் அவர் சரி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக இவர் வந்து திருமணம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த அமைப்பிலும் அவர் குடும்ப அமைப்பு 2ஆம் இடமும் சிறப்பாக இருப்பதனால் நிச்சயமாக நல்ல ஒரு உயர்வான நிலையை அடையக்கூடிய ஒரு ஜாதகர் தான். இதில் வந்து குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இது இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் பொருந்திருந்தாலே அவங்களுக்கு எல்லா புகழும் தானாக சென்றடைந்துவிடும். அதே நேரம் வந்து பிரச்சனைகள்லாம் இருக்காதா அப்படின்னா, பொதுவாக ஒருத்தவங்க வந்து ஜாதகம் சிறப்பாக இருக்கனாலே அவங்க வந்து they are ready to face the challenges அப்படின்னு தான் அர்த்தம். அவங்க எல்லாத்தையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடியவர்கள். அதனால் வந்து ஒரு ஜாதகம் நல்லா இருக்குன்னா எல்லாமே அவங்கள தேடி வந்துடணும் கிடையாது. அவங்க வந்து எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதே நேரம் அதை வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக செய்வாங்க. வாழ்க்கையில் எதையுமே வந்து நம்ம ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு டைமுக்கு 10 டைம் செய்கிற விஷயத்தை அவங்க வந்து ஒரு டைம்லேயே வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு எபிலிட்டி அவங்கள்ட்ட பொட்டன்ஷியல்ஸ் அதிகமாக இருக்கும். அதுதான் அவங்களுக்கும் நம்மளுக்குள்ள வித்தியாசம். மற்றபடி வந்து அவங்களும் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதையும் எதிர்த்து இருந்து சமாளிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். நல்ல யோக பலங்களை கிரகங்களும் கொடுக்குது, கடவுளும் கொடுப்பாங்க, இந்த இயற்கையும் கொடுக்குது. அவர் நல்லா வாழக்கூடிய ஒரு அமோகமான ஜாதகர். இப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை விளக்குறதுல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் இது. மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.